Hello friends, welcome to coffee with Tamizha. உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சிவப்பு கார பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம் வாங்க. சிவப்பரிசி ஒரு கப், இட்லி அரிசி ஒரு கப், உள் கருப்புழுந்து அரை கப், வெந்தயம் கால் டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சிவப்பரிசி கார பணியாரத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்தோம். இப்போ அதை ஊற வைக்கலாம். ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் சிவப்பரிசி, அரை கப் கருப்புழுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இதை தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ சிவப்பரிசி கார பணியாரத்துக்கு அரிசியை நைட்டு ஊற வச்சுட்டோம். பத்து மணி நேரம் நல்லா ஊறிக்கிச்சு. இப்போ தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு மிக்சிக்கு மாற்றிட்டு நல்லா அரைக்கலாம். இப்போ இந்த ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ குழி பணியாரத்துக்கு மாவை நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு அஞ்சு மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுடலாம். இப்போ உப்பு நல்லா கலக்கிட்டோம். இப்போ இதை அஞ்சு மணி நேரம் மூடி போட்டு நல்லா புளிக்க விட்டுடலாம்.
இப்போ சிவப்பரிசி கார பணியாரத்துக்கு அஞ்சு மணி நேரம் மாவு புளிக்க வச்சாச்சு. மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இதுக்கு தாளித்து கொட்ட வேண்டிய பொருட்களை பார்த்துடலாம். எண்ணெய் ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து, உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், பெரிய வெங்காயம் ரெண்டு, கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வாணலியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து நல்லா உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ரொம்ப வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அந்த வெங்காயத்தை மாவுல கொட்டிக்கலாம். மாவுல சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ பணியாரக்கெல்லாம் சூடு பண்ணலாம். பனி இப்போ paniyaram ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி குழிக்கரண்டியை எடுத்துக்கோங்க. அப்போதான் எடுத்து ஊற்ற நல்லா ஈஸியாக இருக்கும். பெரிய கரண்டி யூஸ் பண்ண வேணாம். இப்போ கல் நல்லா காஞ்சிக்கிச்சு, எண்ணெய் ஊற்றலாம். நான் இப்போ கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் ஹெல்த்தி ஃபுட்டுன்றதுனால கம்மியாக ஊற்றிருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு குழியிலையும் மாவு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லா குழியிலையும் மாவு ஊற்றியாச்சு. இப்போ மேலே ஃபுல்லாக நல்லா வேகிற வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிடுங்க. அடுப்பு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம் பணியாரத்தை. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு மேலே நல்லா வெந்துக்குச்சு. ஸோ இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்க, அழகாக திருப்பி போட்டுட்டோம்.
இப்போ அடுத்த சைடும் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ paniyaram நல்லா வெந்துக்குச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்ற வைக்கலாம். இப்போ paniyaram வெந்துருச்சான்னு பார்க்க ஒரு பணியாரத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. paniyaram உள்ள நல்லா வெந்துக்குச்சு, வெளியிலயும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி வெந்தால் போதும்.
இப்போ நம்மளோட சுவையான சிவப்பரிசி கார paniyaram ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் த கார சட்னி வச்சு கூட இதை சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக யூஸ் பண் பண்ணிக்கலாம், டின்னராகவும் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Friends, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Stay tuned Coffee with Tamizha for more videos. Thank you.